ஸ்ரீ சுபம் ஜோதிடம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த பௌர்ணமி விரதம், பௌர்ணமி கிரிவலம் செல்லுதல், பௌர்ணமி சம்பந்தப்பட்ட பூஜை அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டும். அது ஏன் அப்படின்னு பார்த்துருவோம். குறிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு கிரகண தோஷங்கள் ஏற்படும், கிரகண சாந்தி படிக்க வேண்டும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மகால அமாவாசை ஆரம்பிக்க போது அதற்கு முன்னாடி வருகின்ற பௌர்ணமி முக்கியமான பௌர்ணமி ஒவ்வொரு வருடம். ஆனால் இந்த வருடம் கிரகணங்களுடன் கூடிய பௌர்ணமியாக இருக்குது. இந்த கிரகண காலகட்டத்தில் சுக்கிரன் விடிவெள்ளிங்கிற அந்த கிரகம் மாட்டும் இப்போ ஒளி கிரகங்கள் அனைத்தும் பாதிக்கப்படுதுங்க. அப்போ இந்தியாவில் இந்த கிரகணங்கள் தெரிய போகிறது. சந்திரன் அக்னி பிளம்பாக காட்சியளிப்பார். அதாவது அஸ்ட்ரானமிக்கலாக சொன்னால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருகின்ற காலகட்டம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஏ ஒன்பது ஐம்பத்தி ஆறு பிஎம் இருந்து எட்டாம் தேதி ஒன்று இருபத்தாறு ஏஎம் உள்ள இது நடக்கும். பொதுவாக இதற்கு முன்னாடி கோயில் நடையெல்லாம் சாத்துவாங்க. அதில் நம்ம கோயில் நடையை சாத்துறதுக்கு முன்னாடி, கோயில் நடை திறக்க முன்னாடி நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணணும் அதையும் பேசிடுவோம். ஆக இந்த கிரகண காலகட்டத்தில் மனசு சம்பந்தப்பட்டது நேர்கள். பொதுவாகவே நான் ஏழு எட்டு முன்னாடி ஒரு நாள், பின்னாடி ஒரு நாள், தான் நாலு நாள் ஆறு ஏழு எட்டு ஒன்பது எந்த முக்கிய முடிவும் எந்த ராசிக்காரனும் எடுக்க வேண்டாம். மனசு ஒருநிலைப்படாது. உலகில் ரீதியாக நிறைய மாறுதல்கள் நடக்க வாய்ப்புண்டு. கப்பல்கள் சம்பந்தப்பட்டது, விமானங்கள் சம்பந்தப்பட்டது, பயணங்கள் வேண்டாம். முக்கியமான டீலிங்கில் பாதிப்பு இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் கும்பராசி, இது நான் சொல்கிற ராசியோ லக்னமோ ஏதோ ஒன்று இருந்தாலும், லக்னம் இருக்குன்னா கூட கும்பராசி, சிம்ம ராசி, மீனம், மிதுனம், கடகம், அப்புறம் துலாம், விருச்சகம், இந்த ராசிகள் பாதிப்படைய வாய்ப்பு அதிகம். சாந்தி பரிகாரம் செய்யணும். அது கும்பம் சிம்மம் ரொம்ப கம்பல்சரி. இதில் நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரமும் சதய நட்சத்திரம் தான் கிரகணம் ஆரம்பித்து பூரட்டாதியில் நிவர்த்தி ஆகுது. அப்போ இதுக்கு அதை அதுக்கு திரிகோணத்தில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை விசாகம், சுவாதி, அப்புறம் புனர்பூசம், இந்த மாதிரி நட்சத்திரம் எல்லாம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இது சாந்தி பரிகாரம். அதுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே சாந்தி பரிகாரங்கள் இருக்குது. இதில் இந்த இருக்குதுன்னு தெரிஞ்சது நமக்கு எப்படி பண்ணலாம். இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி நடை சாத்துவதற்கு, நடை திறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க யாரெல்லாம் ஜாதகத்தில் சந்திரன் கேது, சந்திரன் ராகு, சூரியன் கேது, சூரியன் ராகு இருக்கிற அமைப்புடைய ஜாதகர், எந்த லக்னம் எதா இருந்தாலும், அல்லது லக்னத்தில் ராகு கேது, லக்னத்தில் ரெண்டில் ராகு கேது இருக்கிறவங்க சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த கிரகணத்துக்கு முன்ன பின்ன அந்த தாக்கத்தை அந்த ஏன்னா இது சூரியன் சனி தான் ராகுட்ட மாற்றம் தான் கிரகணங்கள். இது பரிகாரம் செய்யும் போது அந்த கிரகணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி அடையும். சிவாலயங்கள் போலாம் இல்லை சர்ப்பம் சம்பந்தப்பட்ட வழிபாடு, சர்ப்பம் புற்றுள்ள கோயில்கள் சென்று சாந்தி பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடுத்த படிநிலைக்கு வாழ்க்கையில போவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும். நான் படாத கஷ்டம் இல்லை, எல்லாம் பண்றேன், எனக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்விக்கு தோஷங்கள், அந்த தோஷம் இந்த தோஷம் சொல்றாங்க சார், எல்லா கோயிலும் போறேன், எல்லாம் பூஜையும் பண்ணிட்டேன், நடக்கலை ஏன்? அப்போ வாழ்க்கையில ஒன்று தடுக்குது அப்படின்னா சர்ப்பங்கள் வலிமையானவை. ஏன்னா ராகு கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ரெண்டும் அதோட வட்டப்பாதை, அது ரெண்டும் வெட்டும் மையப்புள்ளி, அதில் ரொம்ப வலிமையாக இருக்கும். அப்போ அந்த வெட்டுப்பாதையில் வருகிறது அது எந்த கிரகம் போனாலும் இதாக இருக்கும். ஒரு புரியுற மாதிரி சூரியன் நேராக வருது, அதற்கு ஒரு ஒரு பாயிண்ட்ல ஒரு கண்ணாடி வச்சு சூரிய வெளிச்சமும் கண்ணாடியில் வெளிச்சமும் பார்க்கும்போது இந்த இடத்துல குவிக்கும் போது இன்னும் வலிமையாக இருக்கும். அப்போ சந்திரனை கண்ணாடியாக எடுத்துக்கங்க. ஆல்ரெடி சூரியன் வெளிச்சமே அந்த தரை ரொம்ப சூடாக இருக்கும், கண்ணாடி வெளிச்சம்னா அது போன்று தான். இப்போ அந்த பாயிண்ட் அவ்வளோ இருக்கும், அது நார்த்து இது சரி. இந்த இது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே யாருக்கெல்லாம் மன மனசு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க, ஸ்கின் சம்மந்தப்பட்டவங்க இந்த கோயில்களுக்கு போகலாம். மனசு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க ஆல்ரெடி சந்திரனோட ஆதிக்கம் இருக்கும். அந்த சிவாலயங்கள், இதில் விஷ்ணு சகஸ்ரநாமங்கள், லலிதா சகஸ்ரநாமங்கள், தியானங்கள் செய்வது. இப்போ இவங்க மனதில் ஏதாவது வேண்டி நிவர்த்தி ஆகணும்னு வேண்டும் போது ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ச சர்ப்பங்கள் வியாதிகளுக்கு நல்லவருங்க. ராகு கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் அவ்வளோ நல்லவங்க. இப்போ புரியுது, குருன்னா நம்ம பணம் தான், குருன்னா அங்கே கொழுப்பு, ஹார்ட் அட்டாக் வர வர வாய்ப்புண்டு. சுக்கரன்னா ஹார்மோன், அங்கே டயபெட்டிக் வர வாய்ப்புண்டு. சூரியன்னா எலும்பு மற்றும் கண்களுக்கு காரணம், அங்கே பாதிப்பு கொடுப்பார். சந்திரன் அங்கே நீர்நிலை சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும். செவ்வாய் ரத்தத்தில் பிரச்சனையும்பாங்க. ராகு கேது அத்தனையும் கிளியர் பண்ணுறது. ரைட். இது இன்னொரு சிறப்பாக யாருக்காவது இந்த கேன்சர் மாதிரி இருக்குது இல்லைன்னு ஒரு டவுட் வந்துட்டுருக்கும். சார் கேன்சர் இருக்கா இல்லையா, கேன்சர் சம்மந்தப்பட்ட கொழுப்பு கட்டிகள், ஒரு சின்ன சர்ஜரி இருக்குது, அவங்களும் இந்த கோயிலுக்கு குளத்துக்கு போயிட்டு வரலாம். ரைட். இப்போ இந்த கிரகண காலகட்டத்தில் ஹெவி ஃபுட் இது எடுக்க வேண்டாம். குறிப்பாக நான்வெஜ் சம்மந்தப்பட்டது, அகத்திக்கீரை, பால், இந்த மாதிரி தயிர் சம்மந்தப்பட்ட ஹெவி ஃபுட் எடுக்காமல் அளவாக லைட் தான் சாப்பிட்டுட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகாமல் இருந்து உணவுப் பொருட்கள் ஏதாவது இருந்தால் அது மேலே தர்பை புல் போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வீட்டில் பயன்படுத்த தண்ணியில் த தர்பை புல் போட்டு வைப்பது நலம். அப்போ நம்ம தர்பை வந்து யாகத்துக்கு பயன்படுத்துவோம், எல்லா முக்கிய நிகழ்வுக்கும் பயன்படுத்துவோம். இப்போ எத்தனையோ புல் இருக்குமோ, இந்த புல்லை மட்டும் பயன்படுத்தும். இது ஒரு நம்ம ஆன்மீக ரீதியாக இந்த இது இருக்கும், சயின்டிஃபிக்காக இருக்கும். நம்ம பின்னாடி ப்ரூஃப் பண்ணுவாங்க. இதில் நாங்கள் படிக்கும்போது என்னென்னா இது அந்த எதிர்மறை கதிர்வீச்சுகளை எடுக்கக்கூடியது. அப்போ தான் இப்போ பூஜை பண்ணும்போது எல்லாம் யூஸ் பண்ணிட்டு கழட்டி போடுவோம்.
எதிர்மறை விஷயங்கள் நெகட்டிவை அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ அப்போ எந்த இதுவும் ரேஸும் போகாமல் இருக்கிறதுக்காக. ரைட். பட் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணாங்களா? இன்னும் பின்னாடி வரலாம். சந்திரன் நீர் கிரகம்னா யாரும் ஒத்துக்கல. அப்போ தென்பகுதியில் ஐஸ் பாறை இருக்குன்னா ஒத்துக்கிட்டாங்க, இப்படி தானே? ரைட். இந்த மாதிரி இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டது, மனநிலை பாதிக்கப்பட்டாங்க, இவங்கெல்லாம் நிச்சயமாக இதாக இருக்கும். இதை முடிஞ்ச உடனே முக்கியமான விஷயங்க தாங்க. இதை முடிஞ்ச உடனே திதி கொடுத்தல். இந்த பௌர்ணமி முடிஞ்ச உடனே பதினாலு நாள் மற்றும் அமாவாசை வரைக்கும் திதி கொடுக்குற காலகட்டம். இது மாகாள அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மாகாள அமாவாசை சம்மந்தப்பட்டதில் திதி கொடுத்தால் வாழ்வில் சகல சௌபாகியங்கள் நிச்சயம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பதினாலு நாளில் உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் திதி இப்போ தான் சார் கொடுத்தோம், தப்பு இல்லை. திதி ஆற்றங்கரை பக்கமோ கடல் நிலை கடல் நீர்நிலைகள் சம்மந்தப்பட்டதோ இல்லை கோயில்லையோ இல்லை முடிஞ்சால் வீட்லேயோ முடிஞ்சது திதி கொடுத்து. இது என்னென்னா ஆடி அமாவாசை அன்று அங்கிருந்து மேல்லோகத்திலிருந்து தென்புலம் பூமிக்கு இந்த இந்த மா மாதம் வருவாங்கன்னு வருது. இதை கர்ண மகாராஜா என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ணன் ஊருக்கே உலகத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார், இறைவனுக்கே கொடுத்தார், கவசம் குண்டலம் கூட கொடுத்தாங்க. இவன் இறந்து மேல்லோகத்துக்கு போகும் பொழுது அங்கே இவனுக்கு உணவுக்கு பதிலாக நகைகள், தங்கங்கள், வைடூரியங்கள் பதி கொடுக்கப்பட்டன. அப்போ யமனிடம் முறையிட்டார், எனக்கு உணவு கொடுங்க, ஏன் இது கொடுக்குறீங்கன்னும்போது அவர் சொன்னார், கர்ணா நீ அள்ளி அள்ளி கொடுத்தாய், கொடுத்து கொடுத்து சிவந்த கை, ஆனால் நீ செய்யாத கொடுக்காத ஒன்று இருக்குது, அதுதான் உனக்கு அப்படின்னாங்க. அது என்னன்னு கேட்கும்போது உன் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல, ஏன்னா முன்னோர்கள் யாருன்னே தெரியலையே. அப்போ இறக்கும் தருவாயில் தான் தெரிஞ்சது. அப்போ மீண்டும் பூலோகத்துக்கு வந்து திதி கொடுத்து சகல தோஷங்களும் நிவர்த்தி பண்ண அம்சம் உண்டு. ரைட். அப்போ இந்த கிரகண காலகட்டத்தில் இந்த தோஷம் மட்டும்தான் திதி கொடுக்கறது பண்ணலாம். அந்த கிரகணம் முடிஞ்சு இதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு முன்னோர்கள் கொடுக்குற திதி மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் உங்கள் ஜாதகத்தில் ஏதோ தோஷங்கள் திதிகள் பிரம்மஹத்தி தோஷம் இருக்கா, அதற்கு கொடுத்து நிவர்த்தி பண்ணலாம். சர்ப்ப தோஷங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பெண் தோஷங்கள், வாக்கு தோஷங்கள், சத்தியம் பழி வாங்கும்பாங்க. சத்தியம் சத்தியம் அப்படின்னு பயன்படுத்தினா அதை செஞ்சு காட்டணும். சத்தியம் பழி வாங்கும். அப்புறம் சோழி பிரசனத்தை இதெல்லாம் நாங்கள் சோழி பிரசனத்தில் போட்டு பார்க்கும் பொழுது சோழி பிரசனத்தில் நீட்டாக தெரியும், இந்த தோஷம் உண்டு, இது இருக்குது, என்ன பிரச்சனை, இதை போக்கும் வழிவகைகள் என்ன அப்படின்னு. சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணி இல்லை பிரசனம் பார்த்து உங்களுக்கு என்ன தோஷங்கள் என்ன இருக்குது நிவர்த்தி பண்ணணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ஒரு பிரசனத்தில் பார்க்கும்போது என்னென்னா, ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட, அதாவது எல்லாத்துக்கும் ஒரு இருபது வருடம் வாழ்ந்தாகணும். அது முன் இருபது ஒன்றா ஒரு வயசுலேருந்து இருபது வயசா, அடுத்து ரெண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம், இது மூணு கட்டம். ஒரு சிலருக்கு ப பத்து வயசுல ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு இருபது வருடம் சிறப்பாக வாழ்ந்தாகணும். அது எந்த இருபது வருடம் தவற விட்டுட்டீங்களா இல்லையா, இனி வாழலாமா, தாய் வழி கர்மா என்ன, தந்தை வழி கர்மா என்ன, உங்கள் வகையில் இதெல்லாம் போக்கிட்டாலே வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு நோக்கி போயிடலாங்க. ஆக இந்த பதிவு நிச்சயமாக பயன்பட்டிருக்கும். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.